வேணாம் வேணாம்.
பார்த்துக்க, வண்டி ஓட்டும்போது என்னெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும் பார்த்துக்க.
ஆமாம், 350 மீட்டர்ண்ணே. நேரம் நேரம். தமிழ்நாட்டிலே இருக்கிற ரெண்டாவது பூங்கா பெருசு தானேண்ணே.
அப்படியா?
ஆ, கவர்மெண்ட் பூங்கா. என்ன தானே பூங்கா வந்துட்டோம் ஏரியா.
வாழை சோறுனா பூங்காவா சோறு இல்லையே, இது வீடாக தான் இருக்குது.
இதான் நினைக்கிறேண்ணா, இதா அதுதான் நினைக்கிறேன். லொக்கேஷன் முடிஞ்சிச்சு.
முடிஞ்சுதா?
வீடு பூங்கா ரோடு.
எனக்கு போர்டு வச்சு எனக்கு
கொஞ்சம் போங்க போங்க.
இந்த பாட்டியம்மா மாதிரி.
கேட்குறேன். ஆத்தா பூங்கா எங்கே இருக்குது? பூங்கா கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போகணுமா? 6 மணி ஸ்டாப் ஆகிடுச்சுண்ணா.
அப்போ இதுலேருந்து ஆரம்பிக்கதா இருக்கும், உள்ளே இருக்குமா இருக்கும்.
அதான் சுற்றி வரணும் நினைக்கிறேன்.
பார்ப்போம்.
என்ன அழகு, நம்ம ஊர் மாதிரி இருக்குது. இதில் பெரிய பூங்காவா தெரியுது.
அப்பா எப்பயுமே பூங்காங்கிறது மலை அடிவாரம் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்கும்.
ஆ
வண்டலூர்ல அப்படி தான். கிட்டத்தட்ட அந்த கிலோமீட்டர் இருக்குல்ல, இதாக இருக்கும். செட் பண்ணியிருப்பாங்க எங்கெல்லாம்.
நம்ம ஊர் மாதிரி கிராமமாக தான் தெரியுது.
கூகுள் மாப்பு பொய் சொல்லாது.
ஆமாம், அது நம்மளுக்கு உண்மையாக சொன்னால் ஒரு 90% கூகுள் கரெக்டாக சொன்னால் 10% பல இடங்களில் காலை வாரி இருக்குது.
காலை வாரிட்டோம். இன்னொன்று இந்த மாதிரியாதா கரெக்டாக போயிட்டு இருக்கு ரோடு இப்படிதான் இல்லையா?
ம் ஆ
இப்படியே காமிக்கும் நேராக போகிற மாதிரி. அந்த இடத்துல இருந்து லெஃப்ட்டில் காமிக்கும், டக்குன்னு காமிக்கும். நான் எப்படியும் என்ன பண்ணேன், அன்னைக்கு வந்தாலும் வந்தால் நைட்டு அது ரவுண்டாக மாட்டிக்கிட்டேன்.
ம்
அதேமாரி இந்த லெஃப்ட் எடுக்கு தெரியுமா, பாலத்து மேலே லெஃப்ட்டு கரெக்டாக காமிக்கும். ஆனால் பாலத்து மேலே போயிட்டு கீழே லெஃப்ட் காமிக்கும்.
அது தெரியும். அது என்ன, அந்த சைடில் அந்த ரோடு இருக்குல்ல, அந்த சைடில் ஒரு சின்ன கலர் கொடுத்துருப்பான்.
ஆ இல்லை நான் கலர் கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி
பாலண்டு
அந்த பாட்டு அடிக்குமடி வை.
ஏற பண்ணி வந்து லைட்டாக அப்படி வென் பண்ணி போட்டிருக்காங்க. இது அப்படி இல்லைண்ணே, டேரெக்டாக வந்து கொடுத்துருக்காங்க.
நைட்டு வச்சுக்கோங்க.
நாங்கண்ணே கரெக்டாக கொடுத்துறேன்.
இல்லைன்னா அந்த லேடி பேச தெரியுமா ஒன்று, ஸ்லைட் லெஃப்ட் ஸ்லைட் ரைட்,
சரி, அப்போ அந்த பாட்டு வருது.
ஆமாம் ஆமாம்,
அதை நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஹைவேல வந்து லைட்டுனா ஸ்லைட் லெஃப்ட் தான் போகும்.
சைட் லெஃப்ட் சொல்லும்.
நான் வந்துட்டு நினைக்கிறேன்.
அந்த பாட்டு இருக்கு. எனக்கு தான் ஹைவே பாட்டு சரியான
திருமுடி அதே தானே.
நேராக நேராக போகணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அதிகமாக இதுதான் நினைக்கிறேன். இல்லை, ஸ்கூலா இது?
வனச்சாலை ஆரம்பம்
அதான்
ஸ்கூல் வேறு தேவை.
தானே. வனத்துறை, தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்.
ஆஃப் பண்ணிடட்டுமா?
ஆ
கூகுள் மேப் போட்டதுக்கா செல்லு இவ்வளோ சூடாக இருக்கு.
ஆமாண்ணே, அதானே சூடாகுது.
என்னடா சொல்ற?
எத்தனை கிலோமீட்டர் வந்துருக்குறோம்?
இந்த கூகுள் மேப் ரொம்ப ஹீட்டாகும் ஆளு.
இல்லையே, நேற்று நான் போட்டு வந்தேனே சங்கரு.
நைட்டில் ஆகாத அந்த அளவுக்கு பகலில் இந்த டெம்பரேச்சர். இப்போ நைட்டு அண்ணன் ஃபோனில் பார்த்து போட்டேன், சூடு இல்லை. இப்போ பாரு கை வைக்க முடியல, கொதிக்குது.
அப்போ இதில் சங்கரு, இப்போ உன் தொடையை கை வச்சு நீனே கொதிப்ப. அது செல்லு ஹீட்டாக கிடையாது, வெயில் அடிக்குது.
மணி 1:30 ஆகுது,
என்னம்மா
என்னண்ணே?
1:30 ஆகுது.
ஆமாம், அதான் சொன்னேன்.
இப்பதான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
நான் என்ன மதியம் காலையில் ஒரு 11 மணிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி இப்போ தான் ஞாபகம் வருது. நம்ம கிளம்புனதே 11 மணிக்கு தான்.
தம்பிங்க தம்பி என்ன பண்ணுறான்?
பார்க்கு இங்கே தானோ?
இந்த இருக்கா பார்க்கிங்கு.
பார்க்கிங் ஏரியா தான் நினைக்கிறேன்.
அழுகுறானா?
எக்கோ ஷாப்
அல்ல நான்
இதான் நினைக்கிறேன்.
தண்டபாணியா?
அண்ணா இந்த போடுறேன் அண்ணா, வாண்ணே.
நைட்டு வந்துடுவாம்மா.
பார்க்கிங் இருக்கு பாருங்க. பார்க்கிங் உள்ளே சொல்லு.
இல்லை இல்லை,
இதுக்குள்ளே நினைக்கிறேன் அண்ணே, இதுக்குள்ளே தான் நினைக்கிறேன்.
இந்த இதுக்குள்ளே
இந்தா
நாங்கள் ஒரு 10 பேர். காரு. ஆமாம்,
இந்த பூட்டி எனக்கு இதான் கொஞ்சம் இந்த அங்கிட்டு போகணுமா?
சரிம்மா. ஓகே.
இதில் போட்டு போகணும் முன்னாடியே.
என்ன திருப்புறது மாரி
இல்லாட்டி அங்கே போட்டுருண்ணே.
ஏன் இவ்வளோ பிள்ளை வச்சிருக்க?
நிழல், அந்த நிழல் தான் போடுங்க. அடுத்த நிழலில் போடுங்கண்ணே. அடுத்த நிழல், அடுத்த நிழலாக இருக்கு பாருங்க.
அடுத்து உள்ள விடுங்க.
இந்தா அதில் விட்டா நல்லா நல்லா இருக்கு. உள்ளுக்குள்ளே போய் நிப்பாட்டி முன்னாடி.
யூட்டன் ரிவர்ஸில் போடுவோம், அது நம்ம எடுக்க சௌகரியமாக இருக்கும்.
அதான்
அவன் வந்து வேல்ஸுக்கு போயிட்டான். அவன் இங்கே வரலான்னு பார்த்துட்டு போவான் போல.
ஏடா.
தூதால. அண்ணா ஏழை
ஃபோனை எடுத்துக்கோங்கோ. அண்ணா உங்கள் ஃபோன் நான் கையில் வச்சுருக்கேண்ணா.
ஆ
என்ன வண்டி போயிட்டு இருக்கு?
என்ன
ஆ
நீட்டெல்லாம் அடிட்டு நினைக்கிறேன்.
என்ன எனக்கு வசதி எனக்கு.
ஆ ஓகே, பாக்கெட்டில் போடும். பர்ஸு தேவையில்லை உள்ள.
ஓட போகுது, நீ பார்த்துட்டு ஸ்பீடோட போகுது.
ம்.
இதே பார்க்குது, ஓட போகுது.
மான் இப்படிதான் இருக்குமா? புள்ளி மான்லாம் இருக்காதா?
மான் எத்தனை மான் இருக்கு?
இது ஒரு மான், கலைமான் ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க.
இது கவரி மான் தானே?
கவரிமான்.
ஆ.
ஏய் டேய் டேய், கலைமான் கலைமான்.
இது என்ன மான்? கலைமானா?
ஆமாம்.
ஆனால் கவரி மான் பரம்பரை.
அது படத்தில் ஒரு.
வாயே வரக்கூடாது.
எங்கடா வண்டி கிளம்பிடா?
இந்த பாருங்க, பாருங்க, தண்ணி எடுத்து குளிப்பாட்ட வந்து நான் கொடுத்துருந்தேன்.
வாங்க, நானே போவோம்.
இல்லைண்ணே, என் பர்த்டே வாங்கினது எனக்கு அடிக்கிறான்.
என்ன இன்னைக்கு பர்த்டேவா?
இல்லைண்ணே, ஜூலை 5 வாங்கினதுண்ணே.
எங்கே இருந்து இப்போ நேரம்?
வண்டியில் பாலிசி போட்டுருந்தது. சாப்பிட போனோம்ல, அதெல்லாம் மட்டும்.
ஆமாம்.
ஐயோ.
பின்னாடி தண்ணி கூலிங்காக இருக்குது, முன்னாடி இது சூடாக இருக்குது. எனக்கு நான் ஊருக்கு போகிற ஃபோன் பண்ணலையே.
நானும் கோயிலுக்கு வர முடியாங்கிறான். சொன்ன நேரம் அடிச்சு வந்துட்டான். நான் தண்ணி எடுத்து போனேன். ஏய், நானும் கோயிலுக்கு தானே வர அப்படின்னு என்ன சொன்ன வந்துட்டேன் ஃபர்ஸ்ட்டு. ஊத்துறா ஊத்திருப்பேன். சரி, பாம்பு படைச்சு போட்டுறேன்.
சரி, மூவ் பண்ணிடு. அவ்வளோ ஆள் வந்துட்டாங்களா? வண்டியில் வண்டியில் ஏறு. ஆ, தண்ணி வேணுமா?
சரி, இந்த ஒரு பாட்டில் ஊற்றி மூடி.
ஓ, ஊற்றிட்டு கொண்டாத துற பாட்டு துற துற.
சரிங்க.
முருகன் கோயிலுக்கு போ.
மூடி மூடி வச்சுப்பா.
ரெண்டுலேயும் இருக்கு.
சோப்போட அடிச்சு தொடங்கி வச்சு. என்னம்மா அது பேரு? அதுக்கு தான் வந்து பார்த்தா அங்கே போனது ஆர்கே பிரியாணி சொல்லிட்டு. ஆர்ஆர் பிரியாணி சேலம். ஏன் பிரியாணி வாங்கணுமா? ஆ, வீட்டுக்கு வாங்கிட்டு போகணுமா? ஆ ஆ. சார் என்ன பண்ணாப்ல முன்னாடி? சார் என்ன பண்ணாப்ல? அங்கே வந்து ஆர்ஆர் பிரியாணியில் பிரியாணி நல்லா இருக்கா?
வெளில நிற்கிறாங்கண்ணே
பிரியாணி நல்லா. அந்த பொம்மை ஏற்றி போன இறங்கிட்டு வருங்க.
ரெண்டு பேரும் பொண்ணு.
ஏன்னா வந்தா ஏற்றி போனா வந்து பஸ்ஸில் வாங்க போவோம். பிரியாணி நல்லா இருக்கானே, போகும்போது அந்த வழியில போறீங்கன்னு கேட்குறாங்க. பிரியாணி வாங்கணுமா?
ஆமாம், சாப்பிடும்போது கூப்பிட்டா வர்றதில்ல.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். அந்த இடத்துல போதும், வாங்கிடலாம். பிரியாணி வாங்கிடலாம். ஆ வாங்கி.
ஏ பர்ஸு எங்கே வச்சேன்?
நான் பர்ஸ் எடுத்துட்டீங்கன்னு கேட்டேன்.
உள்ளே இருக்க பாரு, உள்ளே இருக்கும், உள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம், அதான் கேட்டேன்.
நான் எடுத்துகிட்டு வரல.
இரு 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 சங்கரு.
அங்கே ஃபஸ்ட்டு நரி மாதிரி தெரிஞ்சிச்சு, அது நாய்க்குட்டி.
ஆமாம், நான்
சங்கரே, முத்துமலை முருகன் டெம்பிள் அப்படின்னு போடு.
ம் நீயே போட ராஜு.
முத்துமலை முருகன் டெம்பிள். முருகா முருகா. எத்தனை கிலோமீட்டர் போகணுமா?
59 கிலோமீட்டர்.
அவனுக்கு ஃபோன் பண்ணி அதுக்கு டீசல் போடணுமான்னு கேட்டுக்க. இதில் நம்ம பெட்ரோல் கிடக்கு,
ம்,
முத்துமலை முருகன் டெம்பிள்.
எவ்வளோ காமிங்கன்னு கேட்டுக்க.
கௌதம் ப்ரோ.
அவன் அடிச்சிருவான். ஃபோன் பண்ணிட்டு தான் போகிறான்.
ஆ அடிச்சிருங்க.
வேறு வண்டி எடுத்து நின்றக்கூடாது.
அதுதான் வண்டி வேணா வண்டி ஓட்டுவான் நவீன், அவ்வளோதான். அது எந்த இண்டிகேஷன் பார்க்க மாட்டான். வாங்க வாங்க வாங்க.
49 கிலோமீட்டர் அளவு.
50 கூட வரும்ண்ணா, கொண்டாங்க.
49. ஒரு மணி நேரம்.